அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நினைத்தது நடக்க வாராகி அம்மனை இந்த மந்திரம் சொல்லி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வாராகி அம்மனோட அருள் மூலியமாக நம்ம நினச்சது நமக்கு நடக்கும். வாராகி அம்மன் அப்படின்னாலே நமக்கு இப்போ உள்ள கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவங்க தான் இந்த வாராகி அம்மன். வாராகி அம்மனை வழிபாடு நம்ம செய்கிறவங்க எல்லாருக்குமே வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும். அவ்வளவு அற்புதம் நிறைந்த கடவுள்னா வாராகி அம்மன் தான். வாராகி அம்மனை நாம் வணங்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூன்று நாளுமே தொடர்ச்சியாக நம்ம வாராகி அம்மனை வழிபட்டு வரணும். எப்படி வழிபாடு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நான் இப்போ சொல்கிறேன். வாராகி அம்மனுக்கு உகந்த நேரம் அப்படின்னாலே இரவு நேரம்தான். அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வாராகி அம்மனோட படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வழிபடலாம். இல்லை படம் இல்லாதவங்க உங்களால் ஒரு மஞ்சள் இருந்ததுன்னா அதை சின்னதாக உருட்டி அதுக்கு நீங்கள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி மனசார வேண்டி இந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் மூன்று நாளுமே தொடர்ந்து சொல்லணும். இந்த வா மந்திரத்தை நீங்கள் மூன்று நாள் தொடர்ந்து சொல்லும் பொழுது வாராகி அம்மன் வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு தந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நீங்கள் என்ன நினச்சதுனாலும் நினச்சதை நடத்தி தருவாங்க இந்த வாராகி அம்மன். வாராகி அம்மன் அப்படின்னாலே வெற்றி தான். இந்த மூன்று நாளுமே தொடர்ச்சியாக இந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் மறக்காமல் சொல்லி வரணும். இந்த மூன்று நாட்களுமே உங்கள் வீட்டில் அசைவம் இருக்கக்கூடாது. ஏன்னா வாராகி அம்மனுக்கு அசைவ வழிபாடு அவங்களுக்கு விருப்பமான வழிபாடு கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது காலை நேரங்களை விட இரவு நேரம்தான் உகந்த நேரம்ங்கிறது மறக்காமல் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம் இந்த மந்திரத்தை. ஓம் ஷாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயா. இப்போ இரண்டாவது முறை சொல்கிறேன். ஓம் ஷாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயா.
இப்போ மூன்றாவது முறை ஓம் ஷாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயா. இந்த மந்திரத்தை நீங்கள் திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிழமையிலையுமே மாலை ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தீபம் ஏற்றி சந்தனம் குங்குமம் வச்சு அப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை மூன்று நாட்களும் கண்டிப்பாக சொல்லி வந்தீங்க அப்படின்னா வாராகி அம்மன் நீங்கள் நினச்சதை நிறைவேற்றி தருவாங்க. உங்கள் வீட்டில் கடன் தொல்லை, பில்லி, சூனியம், ஏவல், திருஷ்டி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு நடக்காமல் அதை அத்தனையுமே தவிடுபடி ஆக்கி கேட்டதை நினச்சதை தரக்கூடிய தாயினா நம்ம வாராகி அம்மன் தாய் தான். வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.